இப்போ கத்திரிக்காய் காரக்குழம்புக்கு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுமே கொஞ்சமாக ஜீரகம், கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா எல்லாம் பொரிஞ்சதும் 2 காஞ்ச மிளகா போட்டுடுங்க. இது கூட ஒரு 15 போல் சின்ன வெங்காயம் முழுசாகவே போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ஒரு 10 பல் பூண்டு. இப்போ அரைக்கிறதுக்கு ஒரு 10 பல், 10 சின்ன வெங்காயம், 2 பல் பூண்டு, ஒரு தக்காளி, இதை எல்லாத்தையுமே மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். போட்டு மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், மல்லிப்பொடி 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள். இது எல்லாமே அந்த எண்ணெயில் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை போட்டுக்கலாம். ஒரு 3 கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை ஊற்றிக்கலாம். தக்காளி, வெங்காயம், பூண்டெல்லாம் அரைச்சி வச்சதை ஊற்றி நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வதக்கிக்கலாம். இந்த தக்காளி எல்லாமே இந்த மசாலா எண்ணெயிலே நல்லா வதங்கணும். அந்த கத்திரிக்காயிலையும் அந்த நல்லா அந்த மசாலா பிடிச்சிரும். இப்போ இது கூட கொஞ்சமாக ஜாரலசில் தண்ணி ஊற்றி அப்படியே நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கத்திரிக்காய் வெந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து புளி ஊற்றிக்கலாம். இப்போ மூடி போட்டு அப்படியே சிம்மிலேயே நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கத்திரிக்காயும் வெந்துருச்சு, மசாலாவோட பச்சை வாடையும் போயிடுச்சு. நல்லா சைட்லலாம் எண்ணெய் தெரிஞ்சு வந்துருச்சு பார்த்திங்களா. இப்போ வந்து சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் புளி ஊற்றிடுங்க. இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி ஊற்றி குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல தண்ணியும் ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு சாதத்தில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். 2 நாள் வெளியில் வச்சுக்கலாம். நம்ம தேங்காய் தான் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல. அதனால் 2 நாள் வெளியில் வச்சாலும் கெட்டு போகாது. சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். தொட்டுக்க ஒன்றுமே வேண்டியதில்லை, ஒரு அப்பளம் இருந்துட்டால் போதும். கத்திரிக்காய் வச்சே சாப்பிட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு தண்ணி தேவையானாலும் தண்ணி ஊற்றி இப்போ உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக வெல்லம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். எந்த ஒரு புளிக்குழம்புக்குமே கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். இது விருப்பம் இருந்தால் போடுங்க, போடாட்டியும் கூட பரவாயில்ல. ஆனால் போட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சு அப்படியே நல்லா சிம்மிலேயே ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா, ஒரு பச்சை மிளகாயும் போட்டுடுங்க. போட்டுட்டு அப்படியே மூடி வச்சு சிம்மில் வச்சு ஒரு 15 நிமிஷம் கழித்து இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி. சைட்லலாம் அப்படியே எண்ணெய் தெளிஞ்சு வந்து பார்த்திங்களா? இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துடும். இதில் வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்தது அதை போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக போடுங்க. போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். கடைசியில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் மேலாப்பில் ஊற்றிட்டிங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி. இது கூட கொஞ்சமாக கருகாப்பிலையும் பச்சையாக போட்டுடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி. இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.